கமுதி அருகே வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூற்றி எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. போட்டி தொடங்கியவுடன் வெற்றி இலக்கை நோக்கி காளைகள் சீறி பாய்ந்து சென்றது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே குமாரபுரம் கிராமத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட மாட்டு வண்டி பந்தய வீரர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். ஆறு முதல் எட்டு கிலோமீட்டர் இலக்கை வைத்து போட்டிகள் நடைபெற்றன. போட்டி தொடங்கியவுடன் காளைகள் வெற்றி இலக்கை நோக்கி சீர் பாய்ந்து ஓடியது. இதில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாட்டு வண்டிகள் வீரர்களுக்கு ரொக்கப்பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கினர். மாட்டு வண்டி பந்தயத்தை காண சாலையின் இரு புறங்களில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்து வீரர்களை உற்சாகப்படுத்தினர்.
கிராமத்தின் சார்பாக வழங்குவார். உங்களை வர சொல்றாங்க. வெற்றி கோப்பை வழங்கு பெருநாளி சுற்று வட்டார ராஜா கம்பளத்தார் நாயக்கர் இளைஞர்கள் சார்பாக வழங்கப்படுகிறது. கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. போடுங்க தம்பி ரவி, போடுங்க. வெற்றி கோப்பை கிராமத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. சரி, வெற்றி கோப்பை வழங்கப்படுகிறது பெருநாளி சுற்று வட்டார ராஜா கம்பளத்தார் நாயக்கர் சார்பாக இளைஞரணி.